திரும்ப பெறு, திரும்ப பெறு. மத்திய அரசு பரிந்துரை செய்ததை திரும்ப பெறு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். வேளாளர் உரிமையின் ஆர்ப்பாட்டம். வேளாளர் உரிமையை மீட்பதற்கு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசே, மாநில அரசே, மாற்று சமூகத்திற்கு வேளாளர் பெயரை அறிவிப்பை ரத்து செய். மத்திய அரசே, மாநில அரசே, மாற்று சமூகத்திற்கு வேளாளர் பெயரை அறிவிப்பதை ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜக தலைவர் முருகனை கண்டிக்கிறோம். பாஜக தலைவர் முருகனை கண்டிக்கிறோம். தமிழினர் துரோகியர் காங்கிரஸை கண்டிக்கிறோம். வேளாளர் தெரியாத திமுகவை கண்டிக்கிறோம். புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். வேளாளருக்கு எதிர்ப்பு பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிக்கிறோம். புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். வேளாளர் மானம் காக்கும் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசே, மாநில அரசே, தவித்திடு, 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 தவித்திடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். வேளாளர் வரலாறு தெரியாத தமிழக அரசை கண்டிக்கிறோம். தவித்திடு, தவித்திடு. வேளாளர் நாகரிகத்தை உலகுக்கு கொடுத்த வேளாளர் வஞ்சிக்கிறோம், வஞ்சிக்கிறோம். அவமதிக்கிறோம், அவமதிப்போம். அவமதியோம், அவமதியோம். அவமதியோம், அவமதியோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். காங்கிரஸ் அழகிரியை கண்டிக்கிறோம். காங்கிரஸ் அழகிரியை கண்டிக்கிறோம். தமிழக அரசே, எடப்பாடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மாற்று சமுதாயத்திற்கு வேளாளர் பெயரை தாரை வார்க்க பரிந்துரை செய்த திரும்ப பெறு.
மாற்று சமுதாயத்திற்கு வேளாளர் பெயரை தாரை வார்க்க பரிந்துரை செய்த திரும்ப பெறு.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
வேளாளருக்கு எதிரான சட்டத்தை கைவிடு,
வேளாளருக்கு எதிரான சட்டத்தை கைவிடு, கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு. வேளாளருக்கு எதிரான
வேளாளருக்கு எதிரான சட்டத்தை கைவிடு.
சட்டத்தை கைவிடு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம், எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம்.
போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை போராடுவோம். எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்,
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் வேளாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் வேளாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
வெல்லுவோம், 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 வேளாளரும் நாங்களே, வெள்ளாளரும் நாங்களே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
வெல்லுவோம், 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 வெல்லுவோம். வேளாளரும் நாங்களே, வெள்ளாளரும் நாங்களே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
போராடுவோம், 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 எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
போராடுவோம், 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 போராடுவோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக அரசை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
மத்திய அரசை எச்சரிக்கிறோம், மோடி அரசை எச்சரிக்கிறோம்.
மத்திய அரசை எச்சரிக்கிறோம், மோடி அரசை எச்சரிக்கிறோம்.
கொஞ்சம் பேனர் கீழே இருக்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வேளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, எடப்பாடியார் அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வேளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்த எடப்பாடி அரசு திரும்ப பெறு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வெள்ளாளர் உரிமை மீட்கும் ஆர்ப்பாட்டம். வேளாளரும் நாங்கத்தான், வேளாளரும் நாங்கத்தான், வெள்ளாளரும் நாங்கத்தான், வேளாளரும் நாங்கத்தான். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாசிச பாஜகவை கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக துரோகி காங்கிரஸை கண்டிக்கிறோம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், வேளாளருக்கு எதிராக பரிந்துரை செய்த எடப்பாடி அரசை புறக்கணிப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, தவிர்த்திடு, தவிர்த்திடு, வேளாளர் வரலாற்றை மற்றவர்கள் தாரவார்ப்பதை தவிர்த்திடு. வேளாளர் நாகரிகத்தை உலகிற்கு கொடுத்த வேளாளர்களை வஞ்சிப்பதை தவிர்த்திடு. அனுமதியோம், அனுமதியோம், 10,000 ஆண்டு வரலாறு கொண்ட வேளாளர் சாதி பெயரை தாரை வார்ப்பதை அனுமதியோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காங்கிரஸ் அழகிரியை கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக முதல்வர் எடப்பாடியாரை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, மாற்று சமுதாயத்திற்கு வேளாளர் பெயரை தாரை வார்க்க பரிந்துரை செய்ததை திரும்ப பெறு. கைவிடு, கைவிடு, வேளாளருக்கு எதிராக சட்டம் இயற்றி அரசாணை வெளியிடுவதை கைவிடு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எடப்பாடி அரசை எச்சரிக்கிறோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், மோடி அரசை எச்சரிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கொங்கு மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். வேளாளரும் நாங்கத்தான், வெள்ளாளரும் நாங்கத்தான்.
தருமபுரி மாவட்டம் கொங்கு மக்கள் முன்னணி கொங்கு மக்கள் நடத்தும் இந்த கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக அரசு மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் காங்கிரஸ் பிஜேபி கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பல காலங்கள் பல கால பல்வேறு பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த வேளாளர் சமூகத்திற்கு வழங்கிய பெயரை மாற்று சமூகத்திற்கு வழங்குவதற்கு எடப்பாடி அரசு பரிந்துரை செய்வதாக கூறுவது அப்பட்டமான விரோத செயல். இது தமிழக மக்களுக்கு செய்யும், கொங்கு மக்களுக்கு செய்யும் விரோத அரசு. இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வருகின்ற இந்த இப்படியே நீடித்தால் வருகின்ற சட்டமன்றத்தை நாங்கள் எல்லா அமைப்புகளும் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை மிக வலுவாக நடத்துவோம் என்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற சட்டமன்றத்தை கண்டிப்பாக தமிழக அரசு, இப்பொழுது ஆளுகின்ற எடப்பாடி அரசு கண்டிப்பாக இந்த சட்டமன்றத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுக்கு துரோக அரசு எப்பொழுதும் மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த போராட்டம் வலுப்பெற்று இன்னும் நாடு தழுவிய போராட்டமாக பல்வேறு அமைப்புகளையும் பல்வேறு இயக்கங்களையும் சார்ந்த மக்களை ஒன்று திரட்டி பல பல போராட்டங்களை அறிவிப்போம், பல போராட்டங்களை போராடுவோம். மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து இந்த அறிவிப்பை கைவிடும் வரை இந்த போராட்டம் நீடிக்கும். நாங்கள் இருக்கும் வரை இந்த போராட்டம் நீடிக்கும். இந்த தமிழக அரசும் பிஜேபி அரசும் இந்த வேளாளர் பெயரை மாற்று சமூகத்தை வழங்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். பிரபாகரன்.